Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. மீன் உடையாமல் டேஸ்டியான மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இது எல்லா மீனுக்குமே இந்த மாதிரி மீன் குழம்பு வைக்கலாம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இதுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நாலு பெரிய வெங்காயம் வந்து நான் தோல் உரிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை கட் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ வைக்கிற மீன் குழம்பு வந்து ஆறு பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ரெண்டு நல்லா பழுத்த மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்திக்கோங்க.
அது கூடவே அஞ்சு பல்.
பூண்டு, இந்த சைஸுக்கு இஞ்சி இஞ்சி துண்டு சேர்த்தா இன்னும் கொஞ்சம் காரம் புளிப்பு எல்லாத்தையும் ஈக்குவலாக ஆக்கும். மீன் குழம்பு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஹாஃப் டீஸ்பூன் வந்து கசகசா. இது எல்லாத்தையுமே ஒரு கால் டம்ளருக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். இதை வந்து ஒரு கப்புக்கு மாற்றி வச்சுக்கோங்க இந்த பேஸ்ட்டை. அடுத்ததாக வந்து கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா மீதி இருக்கிற பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கிட்டு இது கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை வந்து இது கூட நம்ம சேர்த்திக்கலாம். இந்த தக்காளி பேஸ்ட்டு ஆட் பண்ணதுக்கப்புறமா மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள். இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மசாலா பொடியெல்லாம் நம்ம சேர்த்துனதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேருந்து லோ ஃப்ளேமுக்கு அடுப்பை மாற்றி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அதே அளவுக்கு தக்காளியோட பச்சை வாசமும் போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடி எடுத்து பார்த்துடலாம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு சூப்பராக குக் ஆகிடுச்சு. லைட்டாக அடியில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். கரண்டியில் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அந்த தக்காளி அந்த மசாலா வாசமே வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா கம கமன்னு இருக்கும். இது ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து வச்சோம்ல, அதில் இரநூத்தி ஐம்பது எம்எல் கிட்ட நம்ம தண்ணி ஊற்றிருந்தோம். ஊறினதுக்கப்புறமா நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் நம்ம இதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். புளி தண்ணியை மட்டும் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா வந்து பாதி அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடலாம்.
இது கூடவே
மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அதையும் அலாசிட்டு அந்த தண்ணியையும் இது கூட சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து புளியோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே அரை கப் அளவுக்கு தக்காளி பேஸ்ட் அளந்தோம் இல்லையா, அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் அதையும் சேர்த்திட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு கடைசியாக கொதிக்க விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி சங்கரா மீன் தான் அரை கிலோ அளவுக்கு வாங்கியிருக்கேன். எந்த குழம்பு மீனாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏற்கனவே வாஷ் பண்ணியாச்சு. உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மீனை வந்து ஒன்று ஒன்றா வந்து இந்த குழம்புக்குள்ளே வந்து நம்ம சேர்த்திடலாம். அரை கிலோ மீன் வந்து இந்த குழம்புக்கு கரெக்டாக இருக்கும். மீன் எல்லாத்தையுமே சேர்த்திட்டு லைட்டாக வந்து கிண்டி விடுங்க. ரொம்ப வந்து மீன் உடையாத அளவுக்கு மெதுவாக கிண்டி விட்டுக்கோங்க. மீன் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே குக் ஆயிரும். மீன் உள்ளே போட்டதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இதை மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வேக விடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம் மீன் ரெடி ஆயிடுச்சான்னு. இப்போ இந்த கரண்டியால் நம்ம வந்து மீனை எடுத்து பார்த்தா உடையாமல் வரணும். மீன் பார்க்கும்போதே தெரியுது நல்லா ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லி இலை இருந்தால் அதையும் தூவி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே கருவேப்பிலை இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. இந்த மீன் குழம்பு சுடு சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சுட சுட சாதம் வச்சு அதுக்கு மேலே மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம positive trendz Indian channel ரெசிபியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸ்களை மறக்காமல் கீழே சொல்லுங்கள்.